அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Yasmin gallery. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இறால் பிரியாணி, டைகர் prawn biryani தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணிடலாம். கிலோ நானூறுரூபாக்கு இந்த tigerprawn வாங்கியிருந்தோம். ஸோ அழகாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இந்த ப்ரானில் இருக்கிற குடலையும் நீட்டாக எடுத்துட்டோம். நான் என்னோடய வீடியோஸில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி prawn வாங்கினீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு குடலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிங்கன்னா தான் சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், வயிறுக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. Prawn ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிரியாணிக்கு தேவையான எல்லாமே நம்ம வச்சாச்சு. பாஸ்மதி ரைஸ் நான் அரை கிலோ வாஷ் பண்ணி ஊற வச்சாச்சு. இப்போ ப்ரானை ரெடி பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த மசாலா நான் எப்படி என்னென்ன போட்டேன்றது நான் முன்னாடியே இன்னொரு வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மசாலா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு biryani பேனில் ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். இது கூட பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கிடலாம். இது ஓரளவு ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஸோ அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கிடலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆறு ஆனியன் எடுத்திருந்தேன். ஆறு பச்சை மிளகா, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டிலே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதோட அளவு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். ஆனியனும் பச்சை மிளகாவும் வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. biryani ரெசிபீஸும் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவு எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறலாம். ஸோ நான் இதுக்கு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஏன் கம்மியாக ஆட் பண்ணோன்னா தக்காளி சாதம் மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம வந்து தக்காளியாக தான் தெரியும். ஸோ அதுக்காக நான் தக்காளி எப்போவுமே வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம கம்மியாக ஆட் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டு தரும். அதே மாதிரி புளிப்பும் நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா நம்ம இதுக்கு தயிர் ஆட் பண்ணுவோம், லெமன் ஆட் பண்ணுவோம். ஸோ தக்காளி வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இது எல்லாமே ஒன்று சேர சூப்பராக வதங்கி இருக்கணும். அப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து பிரியாணிக்கு வந்து பண்ண முடியும். இதுக்கு நான் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன். தனி மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன்னாலும் ஓகே. நம்ம ஏன்னா இது குஸ்கா தான் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரான்லேயே வந்து மசாலா இருக்குது. ஸோ கம்மியான மசாலா வந்து ஆட் பண்ணாலே போதும்.
ஸோ கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிக்கிறலாம். இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க, ஃபைனல் ஸ்டேஜில் நமக்கு அது யூஸ் ஆகும். ஸோ இப்போது இந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாத்தோட வதக்கும்போது அது ஒரு டேஸ்ட் தரும். இந்த டைகர் ப்ரானில் நம்ம தலைக்கிட்ட இருக்க கொஞ்சமான சதை இருக்கும் இல்லையா, அதை நான் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். டைகர் ப்ரானில் வந்துட்டு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அது தலையிலையும் பார்த்திங்கன்னா ரசம் வச்சு கூட சாப்பிடுவாங்க. உங்களுக்கு கிடைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒன்று சேர நல்லா வதக்கி விடுங்க. தனித்தனியாக தெரியக்கூடாது, எல்லாமே ஒன்று சேர தெரியணும். அடுத்து நம்ம வச்சுருக்க தயிரை போட்டுக்கிறலாம். ஒரு கால் கப் போட்டால் போதும். குஸ்கா செய்கிறதால நம்ம தயிர் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கறி அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே எக்ஸஸாக நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு லெமன் பிழிஞ்சுக்கிறேன். அதில் இருக்க சீட்ஸ்லாம் எடுத்துருங்க. எதுக்கு நம்ம லெமன் ஆட் பண்ணுறோன்னா அந்த ரைஸோடது ஒட்டாமல் வரும். ரெண்டு மசாலா தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கரம் மசாலா, மிளகாய்த்தூள் ரெண்டுமே கடையில் வாங்கினது தான். இந்த மாதிரி மசாலா வந்து ஒன்று சேர வந்தால் தான் நமக்கு biryani டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஸோ நம்ம அந்த ப்ரானோட சதையும் போட்டோம் இல்லையா, எல்லாமே சேர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணோம். நான் வந்து கால் கிலோ பாஸ்மதி எடுத்திருந்தேன், மூணு கிளாஸு. ஸோ ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸுன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அந்த பாஸ்மதி ரைஸை இப்போ ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த பாஸ்மதி ரைஸ் நான் ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். கிலோ ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு. பிராண்டில் யூனிட்டி பிராண்ட்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தண்ணியெலாம் நம்மளுக்கு இழுத்ததுக்கப்புறம் நம்ம தம்முக்கு போட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ப்ரானையும் வந்து இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த மசாலாவோட ப்ரிப்ரேஷன் நான் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் அதையே நீங்கள் கலந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து இப்படி சமப்படுத்திடணும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம கிளற வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். இதை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் போட்டுருங்க. நம்ம ப்ரானும் வந்துட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த tiger prawn கிடைக்கும்போது இந்த மாதிரி biryani செஞ்சு கொடுங்க. வீட்டில் அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்க இந்த ப்ரானும் அந்த மசாலாவும் பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. ஸோ இதை நீங்கள் சாம்பார் சாதத்துக்கூடயும் வச்சு சாப்பிடலாம். ஸோ நம்ம biryani ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க டைகர் ப்ரானையும் வச்சிட்டோன்னா அவ்வளோதான், நம்ம இறால் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதோடு நம்ம விட்டுறக்கூடாது. இதுக்கப்புறம் தான் ஒரு ட்ரிக் என்னென்னா, நம்ம ஆல்ரெடி அதில் வறுத்தோம் இல்லையா, ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம அந்த ஆயிலை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறணும். ஸோ அப்போ நம்மளோட இறால் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மறக்காமல் என்னோடய வீடியோஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ரெசிபீஸும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கிறணும். அண்ட் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.